இன்றைக்கி இருக்கிறது நிறைய மூட நம்பிக்கைகள் நம்ம தான் பார்த்து மாற்றிக்கணும் எல்லாத்தையும். இந்த அட்சய திருதியை போய் தங்க நகை வாங்குறாங்க, அதெல்லாம் பெரிய மூட நம்பிக்கை.
ம்.
அட்சய திருதிக்கு அந்த தங்க நகை வாங்கணும் எந்த ஆதாரமும் கிடையாது. நாங்கள் சொல்லும்போது அப்படி தான் சொல்லுவோம். இது உங்களுக்கு 10% 20% வேலை செய்யும். 60 மார்க் வாங்குற குழந்தை 80 வாங்க வைக்கலாம், 40 வாங்குறது 60 65 வாங்க வைக்கலாம். நான் 20 100 ஆக்குறேன்னா மூட நம்பிக்கை தான் அந்த இடத்துல. இதை கோயில் எதுக்கு எந்திரம் வைக்கிறோம்? கோயிலில் எந்திரம் வச்சோன்னா அந்த கோயிலை வந்து வழிபடக்கூடியவங்களுக்கு காரியங்கள் நடக்கும்.
ம்.
அதோட நவரத்தனங்கள் வைப்பாங்க. அப்பயே ரத்தனம் உண்மைன்னு தெரிஞ்சிச்சு.
ஆமா.
ரத்தனம் தப்பாக இருந்தால் எதுக்கு கோயிலில் நவரத்தனத்தை அந்த காலத்தில் வச்சாங்க? ஆனால் எப்பொருள் யார் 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 கேட்பினும் இருக்குல்ல, அதனால வந்து யார் சொல்கிறாங்கிறது ஒன்று இருக்குல்ல. அது மாதிரி மந்திரங்களை யார் சொல்கிறாங்க கூட எடுத்துக்கலாம். சொல்கிறவங்கன்ட்டு இருக்குது. சில ஜாதகங்களுக்கு மந்திரம் உடனே பலிதம் தரும்.
Bakthi Prime channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள் தான். இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட நிறைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஷோக்கு welcome பண்ணலாம். வணக்கம் சார்,
வணக்கம்மா. Bakthi Prime நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான இனிய வணக்கங்கள். சொல்லுங்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா.
வீட்டில் வந்து நேர்மை ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாங்க சார்?
அது நம்ம நிறைய வாட்டி சொல்லிட்டோம்மா. நீங்கள் சாம்பிராணி புகை போடுறது, ஊதுபத்தி ஏற்றுறது, அப்புறம் கற்பூர ஆரத்தி காமிக்கிறது, வாசனாதி திரவியங்களை யூஸ் பண்ணுறது, வெண்கடுகு போட்டு இது சாம்பிராணி புகை போடுறது, அப்புறம் வந்து கோஷ்டம்னு ஒன்று இருக்குது, அதை போட்டு போடுறது, அப்புறம் குங்கிலியம் போட்டு சாம்பிராணி புகை போடுறது, நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுகிறது. முக்கியமான நல்லா நேர்மறை ஆட்களை பெருக்கிறதுக்கு நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் பேசணும்.
ம்.
கண்ட வார்த்தைகளெல்லாம் பேசாமல் இருந்தாவே போதும். வீட்டில் வந்து தேவையில்லாத பொருட்களை வைக்கக்கூடாது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒன்று வேணாம், நீங்கள் வந்து இப்போ ஒரு எப்படி வச்சுப்போம், ஒரு சின்ன ஒரு தீப்பெட்டி இருக்குது. இந்த தீப்பெட்டியை வந்து ஒரு ஒரு நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஈரப்பதம் உள்ள இடம், ஈரப்பதம்னா நான் கிணத்தடிக்கெலாம் போக வேணாம்.
ம்.
நீங்கள் வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல காற்று ஜாஸ்தியாக வருமோ வச்சுருங்க.
ம்.
இந்த குளிர்காலத்தில் அதை உடனே ஒரு 2 ஹவர்ஸில் பழுத்து போயிடும். அது ஈர்த்துக்கும், அந்த ஈரத்தை வந்து உடனே ஈர்த்துக்கும்.
ம்.
நீங்கள் தானியங்கள் இருக்குல்ல, சில எளிமையானதை இப்போ நீங்கள் பயரெல்லாம் வச்சிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. நீங்கள் எளிமையான தானியங்களை வச்சு பாருங்கள், உடனே அந்த நெல்லை எடுத்துங்க ஈரப்பதத்தை கூட்டி, நெல்லை வச்சு பாருங்கள் ஈரப்பதத்தை உடனே கூட்டிடும். ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பொருட்களெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆகும், உள்ளே உள்ள எதிர்மறை விஷயங்கள்லாம் இந்த பொருட்களால் நேர்மறை ஆற்றலாக மாறிடும்.
ம்.
ஸோ அது மாதிரி இந்த மாதிரி எளிமையான பொருட்கள் நிறையா இருக்குது. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இஞ்சி, மிளகு, இது பட்டை, லவங்கம், அந்த பிரியாணி இலைன்னு சொல்கிறாங்களே அந்த இலை, அது கூட ஒரு மூலிகை தான் அது ஆக்சுவலாக.
ம். ம்.
அது எல்லாமே எப்படின்னா மிருகங்களை அதை இப்படி சொல்லக்கூடாது, சாப்பிட்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வதைத்து சாப்பிடும் பொழுது அதில் இந்த பொருட்களை போட்டோம்னா அந்த எதிர்மறை வந்து இருக்காதுங்கிறதுக்காக தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் டேஸ்ட்னாலும் ஒரு பக்கம் அதை யூஸ் பண்ணுறாங்க.
மருத்துவமனை.
சார், இப்போ கண் திருஷ்டி எதிர்மறை ஆற்றல் ரெண்டுமே வந்து உண்மைன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி சில விஷயங்கள்லாம் ரொம்ப மூட நம்பிக்கையாக எடுத்துகிட்டு போவாங்க. அது எதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையாக பண்ணிட்டு இருக்காங்க, அதை தவிர்க்கணும்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க சார்?
இன்றைக்கி இருக்கிறது நிறைய மூட நம்பிக்கை, நம்ம தான் பார்த்து மாற்றிக்கணும் எல்லாத்தையும். இந்த அட்சய திருதி அன்னைக்கு போய் தங்க நகை வாங்குறாங்க, அதெல்லாம் பெரிய மூட நம்பிக்கை.
ம்.
அட்சய திருதிக்கு அந்த தங்க நகை வாங்கணும் எந்த ஆதாரமும் கிடையாது. அன்றைக்கி செய்யக்கூடிய விஷயங்கள் விருத்தியாகும்னு மட்டும்தான் இருக்குது. அது வியாபாரத்துக்காக ஃபுல்லாகவே அதை டெவலப் பண்ணுறாங்க. அது மாதிரி நிறைய பயன்படுத்துகிறாங்க இப்போ வர வர எல்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் எல்லாமே நிறையா வந்து புள்ள போய் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நம்ம வந்து நிறைய சென்டிமெண்ட்டு எல்லாத்துக்கும் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1% கூட எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் நல்ல நேரம் பார்க்குறீங்கன்னு வச்சுங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை தான்.
ம்.
டெய்லி ராகாலம் வருது, டெய்லி ராகாலம் வருது, டெய்லி யமகண்டம் வருது.
ஆமாம். ம்.
அமாவாசைக்கு மறுநாள், அமாவாசைக்கு முதல் நாள், பௌர்ணமிக்கு மறுநாள், பௌர்ணமிக்கு முதல் நாள், அஷ்டமி, நவமி, இந்த மாதிரி இப்படி நாட்கள் எடுத்திங்கன்னா ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு 15 தேய்பிறை வளர்பிறை ஃபுல்லாக நாள் படி நீங்கள் எந்த வேலையுமே செய்ய முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. நான் சொல்கிறது என்ன, முக்கியமான விஷயங்கள். திருமணமாக நாள் பார்த்துங்க, கிரகப்பிரவேசமாக நாள் பார்த்துங்க, நடக்கிறது, போகிறது, உட்கார்றது, எந்திரிக்கிறது எல்லாத்துக்கும் நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதெல்லாம் மூட நம்பிக்கை தான், எல்லாமே மூட நம்பிக்கை.
ம்.
நீங்கள் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்க விஷயங்கள் இன்றைக்கி எவ்வளோ டிஜிட்டல் மீடியா அப்படி இப்படின்னு சொல்கிறோம், என்னமோ வந்துருச்சு. போய் நம்ம ஏஐட்ட சொன்னோம்னா அது உடனே அவ்வளோ ரிப்போர்ட் கொடுக்குது. அது கொடுக்குற ரிப்போர்ட் என்ன ஓரளவுக்கு இருக்கும். நான் அதை குறையெல்லாம் சொல்ல, நிறைய பயன் தருது. இன்றைக்கி பெரிய வளர்ச்சிங்கிற. ஆனால் இயற்கை எங்கேயாவது ஜெயிக்க முடியுதா?
முடியல சார்.
இயற்கையை ஜெயிக்கவே முடியறதில்ல. இயற்கை பாட்டுக்கு அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அது பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த மூட நம்பிக்கைங்கிறது எல்லா விஷயத்தில் நம்ம ஒரு லிஸ்ட்டே எடுக்கலாம், எது இதில் இருக்குது அப்படின்னா அதை நம்ம தான் பார்த்து மாற்றிக்கணும். ஆக்சுவலாக இந்த மணியை போட்டிங்கன்னா நீ கோடீஸ்வரன் ஆகிடுவோம், அங்கே விட்டுரு. அந்த மணியை போட்டால் நல்லது போட்டுங்க, பரவாயில்ல, தப்பு இல்லை, நல்லது நடக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். இந்த ரத்தனத்தை போடுங்க நல்லது.
ம்.
ஆனால் அந்த ரத்தனத்தை போட்டால் நீ கோடீஸ்வரனோட எங்கேயோ போயிடுவேன், நீ எத்தனையோ கோடியில் சம்பாதிப்பேன். அதெல்லாம் யார் எந்த நிறுவனம் வந்து ரத்தனத்தை போட்டு கோடீஸ்வரன் ஆச்சு? நாங்கள் ரத்தனம் கொடுக்குறோம், செலக்ட் பண்ணி கொடுக்குறோம், அதை கிளீன்ஸ் பண்ணி கொடுக்குறோம், பூஜை பண்ணி கொடுக்குறோம். நானே தான் சொல்கிறேன். நாங்கள் சொல்லும்போது அப்படி தான் சொல்லுவோம். இது உங்களுக்கு 10% 20% வேலை செய்யும். 60 மார்க் வாங்குற குழந்தை 80 வாங்க வைக்கலாம், 40 வாங்குறது 60 65 வாங்கிக்கலாம். நான் 20 100 ஆக்குறேன்னா மூட நம்பிக்கை தான் அது ஆக்சுவலாக. அதுவும் அதுக்கு காலம் பிடிக்கலாம், நேரம் பிடிக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம்னு இருக்குல்ல.
ம்.
ஒரு செடியை நட்டு வச்சாலும் அது 7-8 வருஷம் வளர்ந்தானே வரணும், உடனே மறுநாளே காய் காய்க்காதுல்ல.
ஆமாம்.
அந்த பொறுமை நிதானமும் வேணும். அதனால் இப்போ நிறையா விஷயம் இருக்குது. அதை குறை சொல்கிறவங்களும் இருக்காங்க, நல்லா இருக்குன்னு பாராட்டுறவங்களும் இருக்காங்க, குறை சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க. எல்லா விதமானதும் இருக்குது.
சரி. நிறைய தொழில் செய்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னா எந்திர பட்டயங்கள்லாம் இருக்கிறாங்க சார். அதோட ஆற்றல் எப்படி இருக்குங்க சார்?
அதாவது எந்திரம் வேறு, பட்டயம் வேறம்மா.
ம்.
இப்போ இந்த எந்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ இயந்திரம், ஒரு இயந்திரம் வந்து ஒரு பொருளை செஞ்சு கொடுக்குதுல்ல, அதே மாதிரி வந்து நம்ம வச்சு வழிபடக்கூடிய எந்திரங்களும் சில விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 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 மிஷின் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு டையை கொடுத்துட்டு கட கட கடன்னு அடித்த எந்திரத்தை தள்ளி கொண்டாந்து ஒரு கவரில் போட்டு பாலிஷ் பண்ணிவிட்டு கடையில் வச்சு விற்கிறாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக எந்திரங்கள் வந்து நீங்கள் கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது வைப்பாங்க.
ம்.
அவங்களுமே என்ன பண்ணுறாங்கன்னா போய் ரெடிமேட் எந்திரத்தை வாங்கிட்டு வந்து பூஜையில் வச்சு தான் ரெடிமேட் எந்திரத்தை இப்படி பளிச்சுன்னே சொல்கிறேன், ரெடிமேட் எந்திரத்தை வாங்கிட்டு வந்து தான் கோயிலில் பிரதிஷ்டைக்கு வைக்கிறாங்க.
ம்.
இதுவரையிலும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10, 15, 20 கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையுமே கைப்பட எழுதின எந்திரங்கள் இல்லை கையால் வந்து பொறித்த எந்திரங்களை தான் பயன்படுத்தியிருக்கோம். அதாவது எந்திரம் எழுதுறதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. எப்படின்னா வந்து ஒரு எந்திரம் பண்ணணுன்னா ஒன்று வெள்ளித்தகடா இல்லைன்னா பித்தளை தகடா. பெரும்பாலும் நாங்கள் வெள்ளித்தகடா யூஸ் பண்ணுவோம். நாங்கள் பண்ணுறது பித்தளை தகடா இல்லைன்னா வந்து செப்பு தகடா அப்படிங்கிறது முக்கியம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அதை சாப நிவர்த்தின்னு அதுக்கு ஒன்று இருக்குது. இதற்கான மூல நூல்கள் இருக்குது, அதுக்காக ஓலை சுவடிகள் இருக்குது.
ம்.
சித்தர் சாபம், நசி நசி, மூலிகை சாபம், அப்படி நிறைய இருக்குது. அதுக்கு மந்திரங்களுக்கு அந்த மந்திரங்கள்லாம் முழுக்க முழுக்க வெளிப்படையாக சொல்ல முடியாது. அந்த சொல்லி அந்த எந்திரங்களை வந்து சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு அது எழுதுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. இப்போ எப்படின்னா ஒரு மனிதருக்காக எழுதுகிறோம் அப்படின்னா பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. பட்சி அறிந்தவுடன் பகை கொள்ளாதே, சரம் அறிந்தவுடன் சரசம் கொள்ளாதேன்னு பழமொழியே இருக்குது.
ம்.
சரம்னா அந்த மூச்சு காற்றுல வந்து சரம் இருக்குது. சூரியகலை, சந்திரக்கலை.
ம்.
சூரியகலையில் அப்பு, பிருத்திவி, வாயு, தேயுன்னு பஞ்சபூதம் இருக்குது. அது ஒரு தனி சப்ஜெக்டு. இந்த எந்திரங்கள் வந்து பஞ்சபட்சி படி ராமசாமிக்கு எழுதுறோன்னா பெயர் பட்சின்னு ஒன்று இருக்குது, நட்சத்திரம் தெரியலனா நட்சத்திர பட்சின்னு ஒன்று இருக்குது, லக்ன பட்சின்னு ஒன்று இருக்குது, ராசி பட்சின்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஆனால் பெரும்பாலும் நட்சத்திர பட்சியை தான் எடுக்கிறது. கிடைக்கலன்னா தான் பெயர் பட்சி எடுப்பாங்க. அதுக்கு தான் பஞ்சாவுக்கு முன்னாடி சு சே சோலான்னு போட்டு அஸ்வினி நட்சத்திரம்னு போட்டிருப்பாங்க.
ம்.
இதை நிறைய பேர் குழந்தைக்கு பேர் வைக்கிறதுன்னு வச்சுட்டு இருக்காங்க. அது பக்கத்தில் கணங்கள் போட்டிருப்பாங்க. ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிற முறையினே இருக்குது. ஆக்சுவலாக சில மந்திரங்களை பார்த்தீங்கன்னா ஹும் பட் ஸ்வாகான்னு வரும். நீ போய் ஹும் பட் ஸ்வாகா அப்படின்னீங்கன்னா அதுக்கு பலன் இருக்காது, உச்சரிக்கிறத பொறுத்து. ஸோ அந்த எந்திரங்களை சாப நிவர்த்தி பண்ணிட்டு எழுதுகிற நேரம் முக்கியம். 24 நிமிஷம் கிடைக்கும், இல்லை 12 நிமிஷம் கிடைக்கும். அரசுவில் அரசு, பஞ்சபட்சியில் அரசு, துயில், ஊன், அரசு, ஊன், நடை, துயில், சாவுன்னு இருக்குது.
ம்.
இதில் வந்து கெடுதல் பண்ணுறதா இருந்தால் சாவு பட்சி எடுப்பாங்க. அது எதிர்மறை பூஜை பண்ணுறவங்க எடுப்பாங்க. நேர்மறையாக பண்ணுறவங்க அரசு காலத்தை எடுத்து தான் எந்திரம் எழுதுவாங்க. எழுதுறதுக்கு நேரம் இருக்குது. ஆச்சாரி வந்து கனமான தகட்டில் கோயிலுக்கு பொறிச்சா கூட எந்த கோயிலுக்காக வந்து கேட்குறாங்களோ அவங்க கேட்குற நேரத்துக்கான பிரசன்ன ஆருடம் பார்த்துட்டு அதில் என்ன நட்சத்திரம் என்ன வருதுன்னு பார்த்து எந்த சுவாமி, இப்போ ஆஞ்சநேயனா மூல நட்சத்திரம், ஸோ அவ எப்போ பிறந்திருக்காருன்னு ஒரு கணக்கு வச்சுருக்காங்களோ அதை வச்சு அதுக்கு ஒரு பட்சி எடுத்து அந்த பட்சியில் தான் ஆஞ்சநேயரோட எந்திரத்தை எழுதணும்.
ம். ம்.
சில பிரபலமான ஆஞ்சநேயர் கோயிலை எழுதி கொடுத்துருக்கோம், பண்ணியிருக்கோம். அந்த கோயில் பேரை நம்ம எப்பவுமே சொல்கிறதில்ல சில காரணங்களுக்காக.
சரிங்க.
அதை வந்து எழுதி அந்த எந்திரத்தை முறைப்படி ஜெபம் பண்ணுறது இருக்குது.
ம்.
பெரும்பாலும் தனிய நாள் ரொம்ப அருமையான நாள். ஆனால் அந்த பூஜைகளை தனிய நாளில் பண்ண மாட்டாங்க. மற்றபடி நீங்கள் மற்ற எல்லா சுபகாரியங்கள் பண்ணலாம். கரி நாளில் அந்த ஜெபம் பண்ண மாட்டாங்க. மற்ற நாள் ஃபுல்லாக அந்த எந்திரத்துக்கு உருவேற்றுவாங்க. உருவேற்றும் போது எப்படி சித்த மருத்துவம் சாப்பிடும்போது தேன் தேவைப்படுதோ, நெய் தேவைப்படுதோ, அது மேலே உருவேற்றும் போது சில மூலிகைகள் தேவைப்படும். இப்போ வசியம் அப்படின்னா அதுக்கு வந்து பொண்ணு ஊமத்தை, நில ஊமத்தை, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி மூலிகைகளை வந்து அதுக்குரிய நேரத்தில் காப்பு கட்டி எடுத்துகிட்டு வந்து சில பால் உள்ள மரங்கள், பால் இல்லாத மரங்கள் இருக்குது. சிலது காப்பு தேவைப்படும், சிலது காப்பு தேவைப்படும். எல்லாமே சுருக்கமாக தான் சொல்லிட்டு வரேன். அந்த எந்திரங்களை பயன்படுத்தினா தான் கொஞ்சமாவது பலன் இருக்கும். இல்லைன்னா வந்து பெரிய பலன் நல்லா முறைப்படி பண்ணாவே ஓரளவு தான் பலன் இருக்கும்.
ம்.
எதையுமே மிகைப்படுத்த முடியாது. நல்ல நிறைய பேர் தப்பு தப்பாக புரிஞ்சுங்க, எந்திரத்தை வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி இல்லை, நல்லா இருக்கும். கண்டிப்பாக நல்ல வியாபாரங்கள் விருத்தியாகும், வீட்டில் வரக்கூடிய சிக்கல்கள் தீரலாம், நல்ல சுபிட்சமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். என்ன லிமிட் இருக்குல்ல. இப்போ நீங்கள் எவ்வளோ சாப்பிட முடியும்? சார் 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல நான் 2 சாப்பிட்றேன். உங்களை 5 சாப்பிட வச்சாவே சக்ஸஸ். 5000 ரூபா வியாபாரம் நடக்குது, எனக்கு ஒரு 8000 நடந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, 5000 5 கோடியை நான் எந்திரம் வச்சு கொண்டு போக முடியாது. இதையும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஆக்சுவலாக. இதை கோயில் எதுக்கு எந்திரம் வைக்கிறோம்? கோயிலில் எந்திரம் வச்சோன்னா அந்த கோயிலை வந்து வழிபடக்கூடிய போல காரியங்கள் நடக்கும்.
ம்.
அதோட நவரத்தனங்கள் வைப்பாங்க. அப்பயே ரத்தனம் உண்மைன்னு தெரிஞ்சிச்சு.
ஆமா.
ரத்தனம் தப்பாக இருந்தால் எதுக்கு கோயிலில் நவரத்தனத்தை அந்த காலத்தில் வச்சாங்க? இன்றைக்கி நம்ம புதுசாக வைக்கிறோம். இன்றைக்கி நிறைய பேர் வைக்கிறது இல்லை, மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. நவரத்தனை சுத்தி பண்ணக்கூடிய முறை இருக்குது. அந்த காலத்தில் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அந்த நவரத்தனங்களை சுத்தி பண்ணி தான் அதோட வச்சாங்க. ஸோ ஒவ்வொரு எந்திரத்துக்கும் ஒரு மூலிகை இருக்குது.
ம்.
அதை வச்சு தான் அந்த பூஜைகள் பண்ணி கொண்டாந்து அந்த எந்திரங்களை பயன்படுத்தினா கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். முறையாக பண்ணணும். முறையாக பண்ணி யார் பண்ணுறா சொல்கிறாங்களே, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிதுங்கிற மாதிரி இதில் வந்து அதை பின்னாடி உள்ளது வந்து மற்ற விஷயங்களுக்காக சொல்லப்பட்ட விஷயம் இந்த குறளில்.
ம்.
ஆனால் எப்பொருள் யார் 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 வாய் கேட்பினும் இருக்குல்ல, அதனால வந்து யார் சொல்கிறாங்கிறது ஒன்று இருக்குல்ல. அது மாதிரி மந்திரங்களை யார் சொல்கிறாங்க கூட எடுத்துக்கலாம். சொல்கிறவங்கன்ட்டு இருக்குது. சில ஜாதகங்களுக்கு மந்திரம் உடனே பலிதம் தரும். சொல்கிறவங்க ஜாதகத்தை பொறுத்து பலிதம் தரும்.
ம்.
அந்த மாதிரி பலிதம் தரக்கூடியவங்க ஜெபம் பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது வேலை செய்யும். வேலை செய்யாமல் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. லிமிட் இருக்குது அதுக்கு.
ஓகே.
உங்கள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தால் நீங்கள் 50 லட்ச ரூபா சொத்தை வச்சுட்டு எனக்கு 1 கோடி ரூபா வேணும்னா முடியாது. 55 லட்சம் வேணால் ட்ரை பண்ணலாம்.
ம். உண்மையிலேயே.
அதை வந்து எந்திரங்கள் கொடுக்கும். எந்திரங்களோட அமைப்பு தான் நம்ம முறைப்படி எழுதிய எந்திரங்கள் சாப நிவர்த்தி செய்யப்பட்டு முறையாக பிரயோக முறையில் ஜபம் செய்து மந்திரங்களில் வந்து யாருக்காக செய்கிறோமோ அவங்க பேரை சேர்க்கிற முறை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து சங்கல்பம் பண்ணும்போது சொல்கிறாங்க, மமோ பார்த்த சமத்த துரியஸ்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரத்யர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சங்கல்பம் போது இன்னார் இந்த நட்சத்திரத்தில் இந்த திதியில் இன்னார் வந்திருக்காங்க, இன்னாருக்காக பண்ணுறோம் அப்படின்னு இருக்கு. இன்றைக்கி இவங்களுக்காக இந்த நட்சத்திரக்காரருக்காக பூஜை பண்ணுறவங்க தான் சங்கல்பம் வரும் ஃபுல்லாகவே.
ம்.
இன்னொன்று இருக்குது, ஆதி புரோக்த ஏவங்கனேன விசேஷேன வசிஷ்டாயாம் அஷ்யாம் வர்த்தமானாயாம் அப்படின்னு கர்த்தா பேரை சொல்லி பிரயோகம் பண்ணுற முறை இருக்குது. என்னென்ன கோரிக்கை இருக்கும், ஒவ்வொரு மந்திரத்தோடையும் பேர் சேர்க்குற முறை இருக்குது. கரெக்டான இடத்துல அந்த பேரை சேர்க்கணும்.
ம்.
சேர்த்து ஜெபம் பண்ணும்போது எந்திரங்களுக்கு இவருக்காக அந்த எந்திரங்கள் வேலை செய்யுதுன்னு. இது எல்லாமே 25 to 30, 40% வரல வேலை செய்யும், அவ்வளோதான். ஸோ ஒரு சிலருக்கு 70-80% கூட வேலை செய்யும். அவங்கவுங்க நேரத்தை பொறுத்து இருக்குது.
நேரம் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். இவ்வளோ நேரம் எங்களுக்காக கந்திஷ்டி பற்றி எதிர்மறை ஆற்றல் நிறைய சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சந்திக்கலாம் சார்.
மிக்க நன்றிம்மா. மிக்க.